வணக்கம். இதயத்தை நாம் பராமரிக்கிறது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் பராமரிக்கிறதுன்னு அர்த்தம். குறிப்பாக வாழ்க்கை முறை மாற்றங்களால் பெண்களை காட்டிலும் ஆண்கள் இதய நோய்களால் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அதனால ஒரு சில வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்து கொள்வது ரொம்பவுமே அவசியம். அதுவும் நாற்பது வயது தொட போகிறீங்க அப்படின்னா ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறதுக்கு இப்போ இருந்தே நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். அது என்னென்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எழுந்ததும் தினசரி கட்டாயம் உடற்பயிற்சி செய்ய வேண்டியது மிக மிக முக்கியம். தினசரி வழக்கமாக உடற்பயிற்சி செஞ்சுட்டு வர்றதன் மூலமாக இதயத்தின் செயல்பாட்டை மேம்படுத்த முடியும். இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறதுக்கு இது மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். குறிப்பாக கார்டியோ மற்றும் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் உடற்பயிற்சிகள் ரொம்பவுமே அவசியம். அப்படி முடியாதவங்க குறைந்தபட்சம் நாற்பது நிமிடங்கள் வாக்கிங் போகிறதாவதும் அவசியம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வளர்சிதை மாற்ற கோளாறுகளும் இதய ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் தவறான ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம்தான் காரணமாக இருக்குது. அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பதப்படுத்தப்பட்ட இறைச்சி, ஜங்க் உணவுகள், ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளிட்டவற்றால் இரத்த அழுத்தத்திலும் இரத்த சர்க்கரை அளவிலும் மாற்றங்கள் ஏற்பட்டு இதய நோய் ஆபத்துகளை ஏற்படுத்தும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ஆரோக்கியமான உணவு பழக்கம் மிக அவசியம். குறிப்பாக எல்லாவித வைட்டமின்களும் மினரல்களும் உள்ளடங்கிய சமச்சீர் உணவாக இருக்கிறது நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம். மன அழுத்தத்துக்கும் இதய நோய்களுக்கும் மிக அதிகமான தொடர்பு உண்டு. மன அழுத்தம் அதிகமாகும் போது உடம்பின் இரத்த அழுத்தத்தின் அளவில் நிறைய மாறுதல்கள் உண்டாகும். நாள்பட்ட மன அழுத்தம் இருக்கும்போது அது இதய நோய் ஆபத்தை அதிகரிக்கலாம். அதனால் மன அழுத்தத்தை குறைக்கிறது அவசியம். அதை கட்டுப்படுத்த யோகா, தியானம் போன்றவற்றை செய்யணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வயதை கடந்ததுமே குறைந்தது ஆறு மாதம் அல்லது வருடத்திற்கு ஒரு முறை உடல் பரிசோதனைகளை செஞ்சுக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக ஆண்களுக்கு விதைப்பை புற்றுநோய், இதய நோய் ஆபத்துகள் நாற்பது வயதுக்கு மேல் அதிகரிக்கும். அதனால் ஏதாவது நமக்கு வலின்னு வரும்போது நம்ம கேஸ்ட்ரிக் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதை அலட்சியப்படுத்தாமல் ஒரு பரிசோதனையை செஞ்சுக்கிறது நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புகைப்பிடித்தல். புகைப்பிடித்தல் அப்புறம் மது அருந்துதல் ஆகிய இரண்டுமே இதய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய விஷயம். இந்த இரண்டு பழக்கங்களும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த பழக்கங்களை உடனடியாக விட்டுடணும். இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்தும். அடுத்தது எடை கட்டுப்பாடு. நம்ம வந்து எடையை கட்டுக்குள்ளே வச்சுருக்கிறது, பிஎம்ஐ அளவை சீராக வச்சுருக்கிறது, நம்மளை அழகாக வச்சுருக்கிறது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் வச்சுருக்கும். உடல் பருமன் தான் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. அதனால் உடல் பருமனை கட்டுக்குள் கொண்டு வந்து எடையை குறைப்பது மிக அவசியம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தூக்கம். ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்கும் தூக்கம் மிகவும் அவசியம். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுலேருந்து இதய ஆரோக்கியம் வரைக்கும் எல்லாவற்றுக்குமே தூக்க சுழற்சி சரியாக இருக்கணும். ஒரு நாளைக்கு குறைந்தது எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நன்றாக தூங்க வேண்டும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.